தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். சென்னை மாதவரத்தில் உள்ள மருத்துவ கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை விசாரணையில் தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரத்தில் உள்ள மருத்துவ கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுகிறது. விசாரணையில் தகவல் வெளியாகி உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரத்தில் உள்ள மருத்துவ கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுகிறது என்று விசாரணையில் தகவல் வெளியாகி உள்ளது. மருந்து கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். உணவு பாதுகாப்புத்துறை போஸ் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
Yes sir.
Sir வணக்கம், தகவலை சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்மா. நான் I'm doctor Jagadish Chandra Bose, food safety டிபார்ட்மெண்ட்டோட திருவள்ளூர் district officer பேசுகிறேன். இந்த மாதவரம் கேகேஆர் கார்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு வீட்டில் எங்களுக்கு கடந்த ஒரு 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 வாரத்துக்கு முன்னா முன்பாக சென்ட்ரல் லைசன்சிங் அத்தாரிட்டிஸ் மூலமாக ஒரு கம்ப்ளைண்ட் பெறப்பட்டுச்சு. இதில் வந்து தாய்ப்பாலை வந்து விற்பனைக்காக வச்சு விற்கிறாங்க என்ற ஒரு புகார் பெறப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் என்னுடைய கன்சர்ன் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் ஆய்வு பண்ணதில் இந்த மூன்று நாளைக்கு முன்னாடி ஆய்வு ஆய்வு பண்ணதில் அது வெறும் புரதச்சத்து புரோட்டீன் பவுடர் மட்டும்தான் அங்கே இருக்கிறதாக தகவல் கிடைச்சிச்சு. பட் நேற்றைய தினம் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் திடீர் சோதனை மேற்கொண்டதின் பேரில் அதே யூனிட்டை திடீர் சோதனை மேற்கொண்டதின் பேரில் இந்த தாய்ப்பால் பாட்டில் அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் பதுக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. தாய்ப்பால் பாஸ்டரைஸ்டு ஹியூமன் பிரஸ்ட் மில்க் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு லேபிளில் பிரிண்ட் செய்யப்பட்டு அதை விற்பனைக்காக வச்சிருக்கிறாரு. அந்த விற்பனையில கிட்டத்தட்ட தாய்ப்பாலோட பாட்டில் ஐநூறு ரூபாய் என்று சொல்லியிருக்கிறாரு. நிறைய பாட்டில்ஸ் வித்தவுட் லேபிள்ஸ், ஏதோ ஒரு மதர் நேம்னு சொல்றாரு. மதர் நேம்னு சொல்ல சொல்லி அந்த பாட்டிலை உள்ள அடிக்கிற அடிக்கிருக்காரு. இதற்கான விசாரணையும் நாங்கள் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். இந்த விசாரணையில பிரஸ்ட் மில்க் உண்மைதானா அப்படின்ற முதற்கட்ட ஆய்வுல அவரே பிரஸ்ட் மில்க்னு சொல்றதுனால நாங்கள் இதை ஆய்வுக்கு உட்படுத்திருக்கிறோம்.
இதோட சட்ட உணவு மாதிரிகளும் சர்வேலன்ஸ் சாம்பிள் என்று சொல்லக்கூடிய சர்வே போன சாம்பிள்ஸும் நேற்றைய தினம் எடுத்தோம். இன்னைக்கு இந்த இடத்தை அவசர தடை அறிவிப்பு கொடுத்து அவசர தடை ஆணை உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் பெறப்பட்டு இந்த இடத்தை சீல் சீல் செஞ்சு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கா, இதுல யாரெல்லாம் மதர் என்று சொல்ற தாய் தாய் வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு, நம்பர்ஸும் வச்சிருக்கிறாங்க, அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி இதற்கான முறையான உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆன தரங்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி இவர் மேல் வழக்கு தொடரப்பட்டு தண்டனை வழங்கப்படும்.
தெளிவான கருத்து மற்றும் விளக்கம் அளித்ததற்கு நன்றி சார். நமது செய்தியாளர் சீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். இது குறித்த விவரங்களை தெளிவுபடுத்துங்க.
சென்னை மாதவரத்துக்குட்பட்ட தபால் பெட்டி என்ற பகுதியைச் சேர்ந்தவர் முத்தையா. இவர் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட கே கே ஆர் கார்டன் என்ற பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தனது வீட்டில் சட்டவிரோதமாக தாய்ப்பால்களை சிறிய பாட்டிலில் அடைத்து வைத்து அதை வீட்டில் உள்ள பிரிட்ஜில் பதப்படுத்தி விற்பனை செய்யப்படுவதாக தொடர்ந்து மூன்று நாட்களாக திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. தகவலின் பெயரில் தொடர்ந்து மூன்று நாட்களாக அந்த இடத்தை ஆய்வு மேற்கொண்டு இன்று திடீர் திடீரென்று அதிரடியாக ஒரு எட்டு பேர் கொண்ட குழு அந்த வீ அந்த முத்தையா பால் விற்பனை செய்ய செய்யக்கூடிய அந்த கட்டிடத்துக்கு உள்ளே நுழைந்து ஆய்வு மேற்கொண்டனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறிய ரக பாட்டிலில் தாய்ப்பால்களை வைத்து பதப்படுத்தி விற்பனை செய்வது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இது சம்பந்தமாக முத்தையாவை அந்த போஸ், அதாவது திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை அலுவலர் விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவர் தனது வாக்குமூலமாகவே தாய்ப்பால் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார். இருப்பினும் இந்த தாய்ப்பால்களை உறுதி செய்வதற்கு லேபுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் சம்பவம் அந்த பகுதி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கிறது. இதற்கு இந்த முத்தையா மட்டும்தான் விற்பனை செய்தாரா, இதற்கு யார் உடந்தையாக இருந்தார்கள், இந்த தாய்ப்பால் எப்படி இங்கே கொண்டு வரப்பட்டது, இது யார் யாரெல்லாம் இதுக்கு பின்புலமாக இருந்து செயல்படுகிறார் என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. மத்திய அரசு தாய்ப்பால் விற்பனை செய்யக்கூடாது என்று ஒரு அரசு ஆணை இருந்தும் சட்டவிரோதமாக இந்த தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டது இந்த பகுதி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் பல்வேறு இடங்களில் தாய்ப்பால் விற்கப்படுவது இவருக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விரிவான தகவல் வழங்கியதற்கு நன்றி சீனிவாசன்.